அமெரிக்காவின் டெக்சஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக 24 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். சிறுமிகள், பெண்கள் உட்பட பலர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் சமாதான பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. இருந்த போதிலும் கூட முக்கியமான பல நிபந்தனைகளை ஹமாஸ் அமைப்பு விதித்திருக்கிறது. ஹமாஸின் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளுமா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல்? தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இதுபோன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்மை காலமாக ஏராளமான புதிய நண்பர்கள் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோக்களை பார்த்து வருகின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. அமெரிக்கால டெக்சஸ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய கேர் வீல் என்று சொல்லப்படுற ஒரு சிறிய கிராமம். அந்த சிறிய கிராமத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குவாட் லூப் என்று சொல்லி ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அந்த ஆத்தினுடைய ரெண்டு கரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமான ஹாலிடே மேக்கர்ஸ், அதாவது விடுமுறையில் வருபவர்கள் வந்து அங்கே வந்து கேம்ப் அடித்து தற்காலிகமான வீடுகள் அமைச்சு தாங்கள் கொண்டு வர கரவன்ஸை வந்து அங்கே பார்க் பண்ணி என்ஜாய் பண்ணுறது வழக்கம். ஏன்னு சொன்னால் அதுக்கேற்ற சகல வசதிகளும் அங்கே இருக்குது. அந்த குவாட் லூப் ஆத்தினுடைய ரெண்டு கரையிலையும் வந்து அதற்கான போதிய அளவு இடங்கள் இருக்குது. எனவே இந்த கேர் வீல் என்று சொல்லப்படுற இடம் வந்து எப்போவுமே ஹாலிடே மேக்கர்ஸுக்கு ஒரு மிக பிடிச்ச ஒரு இடம். அங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று திடீரென்று கடும் மழை பெய்து அந்த குவாட்லூப் ஆறு இருக்குத்தானே, அதனுடைய நீர்மட்டம் வந்து மிக குறுகின நேரத்தில் ஒரு 45 நிமிடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அளவுக்கு அதிகமாக உயர்ந்ததால திடீரென மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு கொண்டு ஏற்பட்டுட்டது. அப்போ அந்த வெள்ளப்பெருக்கை வந்து சமாளிக்க முடியாமல் அங்கே ஹொலிடேக்கு வந்திருந்த நிறைய பேர் வந்து வெள்ளத்தில் அடிபட்டு இன்றைக்கு காணாமல் போயிருக்கின்றார்கள். இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் 24 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா இந்த ஆத்தினுடைய நீர்மட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா மிக குறுகின நேரத்தில் ஒரு 45 நிமிட நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா 26 அடி 26 அடி உயரத்துக்கு வந்திருக்காம் நீரினுடைய மட்டம். அதாவது 7.9 மீட்டர். 7.9 மீட்டர்ன்றது எங்களை விடவே உயரமானது. ஏன்னு சொன்னா சராசரி மனிதர்களே வந்து 6 அடி தான் இருப்போம். 7.9 மீட்டர் உயரத்துக்கு நீர்மட்டம் உயருது என்று சொன்னா அது மிக ஆபத்தானது. அதனால தான் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அங்கிருந்த சாலைகள் எல்லாம் மூடப்பட்டிருக்குது. பிரதானமான வீதி ஹைவேக்கள் எல்லாமே வந்து மூடப்பட்டு ஏராளமான தொடர்புகள் வந்து துண்டிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏரியா முழுக்க மின்சார தடை மற்றும் இணைய பாவனையும் வந்து தடைப்பட்டிருக்கிறது. அதனால வந்து ஏராளமானவர்கள் வந்து காணாமல் போயிருக்கிறார்கள். இப்ப காணாமல் போனவர்கள் வந்து உயிரோட இல்லை என நாங்கள் கருத தேவையில்லை, அவர்களுடைய தொடர்புகள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி டெக்சஸ் மாநிலத்தினுடைய கவர்னர் டான் பேட்ரிக் அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய ஹாலிடே கேம்ப்ஸ்கள் இருக்குன்னு சொன்னா தானே, அதுல ஒன்றுதான் வந்து கேம்ப் மிஸ்ட்ரிக் என்று சொல்லப்படுற ஒரு கேம்ப். அந்த கேம்பில் பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று 750க்கும் மேற்பட்ட மாணவிகள், பெண்கள் வந்து பல்வேறு இடங்களிலிருந்து ஹாலிடேக்காக வந்திருக்கிறோம். அதாவது ஹாலிடே பயிற்சிக்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் பயிற்சி நெறி ஒன்றை நிறைவு செய்து இரண்டாவது பயிற்சி நெறிக்காக அங்கே வந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கான பயிற்சி இன்று சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இடம்பெற இருந்தது.
அவர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை அங்கே வந்து தங்கியிருந்த போது அந்த பகுதியில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டதன் காரணமாக ஏராளமான சிறுமிகள், கிட்டத்தட்ட 25 தொடக்கம் 30 வரையான சிறுமிகள் வந்து காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய தொடர்புகள் வந்து இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை கிடைக்கவில்லை என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது அந்த பகுதியில் மிகுந்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த சிறுமிகள் உட்பட இன்னும் ஏராளமானவர்கள் வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். அந்த கொல்லப்பட்ட 24 பேரில் ஒரு சில சிறுமிகளும் பெண்களும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வெள்ளப்பெருக்கில் வந்து ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இப்ப பாருங்க, அமெரிக்கா மாதிரியான ஒரு நாடு, எவ்வளவு தொழில்நுட்பத்தில் வளர்ந்த நாடு, உலகத்திலேயே ஒரு முன்னணி நாடு அமெரிக்கா. அப்ப அங்க வந்து மழை வரப்போகுது, வெள்ளப்பெருக்கு வரப்போகுதுன்றதை முன்கூட்டியே அறிவிக்க முடியும். ஏன்னு சொன்னா இந்த வெதர் ரிப்போர்ட்ஸ் வந்து அடுத்த கிழமை இன்னும் 10 நாள்ல வந்து மழை பெய்யுமா வெயில் அடிக்குமான்றதை வெதர் ரிப்போர்ட்ஸ் வந்து அவ்வளவு துல்லியமாக கணிக்கிற இந்த கால பகுதியில ஏன் இந்த குறிப்பிட்ட வெள்ளத்தை வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வெதர் ரிப்போர்ட்ஸால வந்து கணிக்க முடியலன்னு கேட்டா அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய காலநிலையை அவதானிக்கக்கூடிய நேஷனல் வெதர் சர்வீஸ் NWS என்று சொல்லப்படுற நேஷனல் வெதர் சர்வீஸ் அவர்களால் வந்து மழை பெய்யுமெண்டோ வெள்ளம் உயருமெண்டோ எதையுமே கணிக்க முடியலையாம். ஏன் கணிக்க முடியலன்றது மிகப்பெரிய ஒரு மர்மமாக இருக்கிறது. எனவே அது சம்பந்தமான விசாரணைகளை இப்பொழுது போலீசார் ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே மிக குறுகிய நேரத்தில், யாருமே எதிர்பாராத நேரத்தில் அந்த ஆறு குவாட்லூப் என்று சொல்லப்படுற அந்த ஆறு வந்து திடீரென 7.9 மீட்டர் அளவுக்கு உயர்ந்ததால இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்டு இவ்வளவு உயிரிழப்புகளும் காணாமல் போதல்களும் ஏற்பட்டிருக்கின்றன டெக்சஸ் மாநிலத்தில். இஸ்ரேலுடன் சமாதான பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என ஹமாஸ் அமைப்பு நேற்று வெள்ளிக்கிழமை அறிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில கடந்த 20 மாதங்களாக சண்டை நடந்து கொண்டிருக்குது. இந்த சண்டையை வந்து நிறைவு செய்வதற்கு, இது ஒரு முடிவு கட்டுறதுக்கு அமெரிக்கா வந்து பல்வேறு முயற்சிகளை எடுத்து இப்ப அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடைசியாக ஒரு 60 நாள் போர் நிறுத்தம் ஒன்றை வந்து ப்ரொப்போஸ் பண்றார். ஒரு உடன்படிக்கை ஒன்றை கொண்டு வந்து 60 நாள் போர் நிறுத்தம், அதில் என்னென்ன வேலைகள் எல்லாம் செய்யணும், ரெண்டு தரப்பும் வந்து எப்படி நடந்து கொள்ளணும் என்று சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் எழுதி ரெண்டு தரப்புட்டையும் கொண்டு வந்து கொடுத்து போட்டு ஒரே ஒரு வசனம் தான் சொன்னவர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், இதுதான் கடைசி, இதுக்கு மேலே என்னால் ப்ரொப்போசல் எழுத முடியாது, இதுக்கு மேலே நான் உடன்படிக்கைக்கு வரவும் மாட்டேன், இந்த நடுவர் வேலைக்கு நான் வரவும் மாட்டேன், ஏற்றுக்கொள்ளண்டா ஏற்றுக்கொள்ளுங்கோ, எல்லாட்டி ரெண்டு தரப்புக்குமே மிகப்பெரிய அழிவுகள் வரும் என்று சொல்லி சொல்லி போட்டு தான் அந்த ப்ரொப்போசலை வந்து கொடுத்தவர். கடந்த செவ்வாய்க்கிழமை வந்து இஸ்ரேல் தாங்கள் அதை ஒத்துக்கொள்வதாக ஏற்றுக்கொள்வதாக இஸ்ரேலிய அரசாங்கம் அறிவித்திருந்தது. ஆனால் அந்த போர் நிறுத்த உடன்படிக்கையில் இருந்த நிபந்தனைகள் காரணமாக, சொல்லப்பட்டிருக்கிற விடயங்கள் காரணமாக ஹமாஸ் என்ன சொல்லியிருந்தேன்னு சொன்னால், நாங்கள் ஏனையவர்களோடையும் கலந்துரையாட வேண்டி இருக்குது, எல்லாரோடையும் கதைச்சு போட்டு தான் ஒரு முடிவு சொல்லுவோம் என்று சொல்லி இப்ப ஹமாஸ் வந்து தாங்கள் அதை ஒப்புக்கொள்வதாகவும் பொதுவாக ஒப்புக்கொள்வதாக சொல்லியிருக்கிறார்கள். மேலோட்டமாக பொதுவாக நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், இருந்தாலும் இதில் சில திருத்தங்கள் வேணும் என்று சொல்லி அந்த உடன்படிக்கையில வந்து சில பல திருத்தங்கள் வேணும் என்று சொல்லியும் அதோட சில நிபந்தனைகளையும் விதித்திருக்கிறது ஹமாஸ் அமைப்பு. அப்ப என்ன நிபந்தனை என்று பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது அமெரிக்கன் கேரண்டி, அதாவது அமெரிக்காவினுடைய உத்தரவாதம். அமெரிக்காவினுடைய உத்தரவாதம் எங்களுக்கு வேணும். இனி திரும்ப சண்டை வராது, இனி திரும்ப வந்து இஸ்ரேலிய படையினர் எங்கள் மேல தாக்குதல் நடத்த மாட்டார்கள், இனி எந்த பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொல்லி அமெரிக்கா வந்து உத்தரவாதம் தரணும் என்று சொல்லி ஹமாஸ் அமைப்பு கேட்டிருக்கிறது. இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே என்று சொல்லி நீங்க யோசிப்பீங்க. எஸ், உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி வந்து அமெரிக்காட்ட திரும்ப திரும்ப கேட்டது, நான் ரஷ்யாவோட பேச்சுவார்த்தைக்கு போறதுக்கு தயாராக தான் இருக்கிறேன், எனக்கு அமெரிக்காவினுடைய கேரண்டி வேணும் என்று சொல்லி, அமெரிக்காவினுடைய உத்தரவாதம் வேணும் என்று சொல்லி அதை உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கு அமெரிக்கா கொடுக்கல. இப்ப ஹமாஸ் அமைப்பு அதே மாதிரியான ஒரு வேண்டுகோளை வச்சிருக்குது. ஹமாஸ் அமைப்புக்கு அமெரிக்காவினுடைய கேரண்டி உத்தரவாதம் கிடைக்குமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இது ஹமாஸ் அமைப்பால் விடுக்கப்பட்ட முதலாவது நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய படையினர் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும். எந்தெந்த பகுதிகளெல்லாம் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களோ அவ்வளவு பகுதிகளிலும் இருந்து வெளியேற வேண்டும் என சொல்லியிருக்கிறார்கள். அதனை இஸ்ரேலிய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மேலும் சில சிறிய சிறிய நிபந்தனைகளை ஹமாஸ் அமைப்பு விதித்திருக்கின்றது. எனவே ஹமாஸ் அமைப்பினுடைய இந்த நிபந்தனைகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த போர் நிறுத்த உடன்படிக்கைன்றது முதல் 60 நாட்களுக்கு மட்டும்தான். 60 நாட்களுக்கு ரெண்டு தரப்புமே வந்து சண்டையை நிப்பாட்டி போட்டு பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்துவார்கள். அந்த பேச்சுவார்த்தைகளினுடைய முடிவில் வந்து நிரந்தர சமாதானம் எட்டப்பட வேண்டும், நிரந்தர போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும் என்றுதான் அமெரிக்காவினுடைய ஒரு தீர்வு திட்டமாக இருக்கிறது. இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையினுடைய மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா கைதிகள் பரிமாற்றம். உங்களுக்கு தெரியும், ஹமாஸ் அமைப்பிட்ட வந்து இஸ்ரேலிய பணைய கைதிகள் வந்து இப்போதைக்கு ஒரு 50 பேர் இருக்கணும். இந்த 50 பேர்ல வந்து 30 பேர் உடல்களாக இறந்து விட்டார்கள், 20 பேர் மட்டும்தான் உயிரோடு இருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய அரசாங்கம் என்ன கேட்குதுன்னு சொன்னா, அந்த இறந்தவர்களுடைய 30 உடல்களையும் உயிரோடு இருக்கிற 20 பேரையும் எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், முற்று முழுதாக ஒப்படைக்க வேண்டும். இதுக்கு பிறகு ஹமாஸ் அமைப்பிட்ட எந்த ஒரு பணைய கைதியும் இருக்கக்கூடாது என்றதான் இஸ்ரேல் தரப்புல சொல்லப்படுற நிபந்தனை. அதே போல ஹமாஸ் தரப்புல சொல்லப்படுறது என்னன்னு சொன்னா, இஸ்ரேலிய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பலஸ்தீனியர்கள் வந்து விடுவிக்கப்படணும் என்று சொல்லி. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு என்னன்னு சொன்னா, ஹமாஸ் அமைப்பிட்ட அந்த பணைய கைதிகள் இருக்கும் வரைக்கும் தான், ஹமாஸ் அமைப்பு அந்த பணைய கைதிகளை வைத்திருக்கும் வரை தான் இஸ்ரேலிய அரசாங்கமும் சரி அல்லது அமெரிக்க அரசாங்கமும் சரி பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். ஹமாஸ் அமைப்போட நாங்கள் பேச போறோம், கதைக்க போறோம் என்று சொல்லி பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள். ஒருவேளை ஹமாஸ் அமைப்பு சகல பணைய கைதிகளையும் விடுவிச்சிட்டா அதுக்கு பிறகு என்ன நடக்கும்ன்றது யாருக்குமே தெரியாது. ஒருவேளை இப்ப தாக்கினதை விட மிக மூர்க்கமாகவும் தாக்குதல் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே அப்படியான ஒரு சந்தேகம் ஹமாஸ் அமைப்பிடம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் பல்வேறு விதமான நிபந்தனைகளையும் பல்வேறு விதமான வேண்டுகோள்களையும் ஹமாஸ் அமைப்பு விதித்து வருகிறது. அதில் மிக முக்கியமானது அமெரிக்காவினுடைய அந்த உத்தரவாதம். எனவே அமெரிக்கா உத்தரவாதம் வழங்குதா இல்லையா என்பதை வைத்துக்கொண்டே இந்த 60 நாள் போர் நிறுத்தம் எப்படி போகும், இது வெற்றி அளிக்குமா இல்லையா என்பதை நாங்கள் அனுமானிக்க முடியும். எனவே இன்று மாலை அல்லது நாளை காலையில் தெரிந்துவிடும் அமெரிக்காவின் பதில் என்ன என்பது. இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம் உறவுகளே.